Hi friends, welcome back to my channel Sayir Riyaa. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு புது ஒரு புது வகையான ஒரு வீடியோ தான். என்னென்னா வந்து நம்ம சுயமாக நம்மளுடைய மோட்டிவேஷன், நமக்கு நாமே மோட்டிவேஷன் பண்ணிக்கணும் எப்போவுமே. எல்லோரும் வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் எல்லாம் சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹஸ்பண்டோ இல்லை நம்ம வீட்டுக்காரவங்களோ எல்லோரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அதையும் தாண்டி நம்ம வந்து வீட்டில் ஒரு வேலை செய்யணும். நம்ம வீட்டில் ஒரு, அதாவது நம்ம வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணணும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளும் ஹெல்ப் பண்ணணும், வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லை நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம், இல்லை நம்ம பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். நம்ம சுயமாக சம்பாதிக்கும் போது தான் அதில் உள்ள ஃபீலிங் இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கும். அதில் நான் தேர்ந்தெடுத்தது தான் டெய்லரிங். நம்மளும் ஏன் நம்மளாலையும் ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு தான் டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானுமே முயற்சி பண்ணி ப்ளவுஸ் கட் பண்ணி வெட்ட ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு விஜய் பாட்டு தான் ஒன்று ஞாபகத்தில் வருது. நம் நம்மால் முடியாது ஊரே சொன்னாலும் நம்பாதே அப்படின்ற அந்த சாங்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியுங்க. நம்ம நினைக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம நினச்சா எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம். நம்மளை ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் வேணும். ஸோ நானுமே அந்த முயற்சி பண்ணி தான் இதை நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இதை முயற்சி கண்டினியூவாக முயற்சி பண்ணி எல்லாமே பண்ணலாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே சாதிச்சிடலாம். Okay friends, thank you for வாட்சிங்.